அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம பிரபஞ்சம் அப்புறம் மனசு பத்தின கேள்வி பதில்களை பார்க்க போறோம். பேசலாம்.
அதாவது ஒரு பயம், தைரியம் என்னதான் நம்ம தைரியமா இருந்தாலும் ஒரு பயம் கலந்த குழப்பமாவே இருக்கு சார். நம்மளால வின் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருந்தாலும், மேனிஃபெஸ்டேஷன் எல்லாமே பண்ணாலுமே, நம்ம என்னதான் நம்ம பர்ஃபெக்டா இருந்தாலும், நம்ம ட்ரூத்ஃபுல்லா இருந்தாலும், நமக்கு வந்து கெட்ட பேர் தான் வர்ற மாதிரி எனக்கு தோணுது சார். புரியுதுங்களா? அதாவது நம்ம இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு அமௌண்ட் ஒரு பர்டிகுலர் டைம்ல ஒரு பர்சனுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு வெட்னஸ்டே நம்ம கொடுக்கணும்னு சொன்னா அந்த வேர்டை நம்மளால காப்பாற்ற முடிய மாட்டேங்குது. பட் அதுக்குண்டான முயற்சிகள் நம்ம போட்டுட்டு இருக்கிறோம், எங்குமே ஸ்டெபிளைஸ் ஆக மாட்டேங்குது. பட் அந்த மாதிரி எல்லாம் வந்து வரும்போது தனியா ஒரு பொண்ணு போராடும் போது அப்படி நம்மளை நம்ப மாட்டேங்கிறாங்களே, நம்ம அந்த மாதிரி கிடையாதே அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் வருது. பட் ரொம்ப ஒரு மாதிரி குழப்பம், பயம், நம்ம இதே மாதிரி நம்ம நின்றுவோமோ அப்படிங்கிற ஒரு பயமும் வருது சார். நேத்துலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நம்மளால முடியாம போயிடுமோ, கண்டிப்பா என்னால வின் பண்ண முடியுங்கிற தைரியம் நான் ஆழ் மனசுல இருந்தாலும், அதுக்குண்டான வேலைகளை நான் செய்துட்டு இருந்தாலும், அந்த பர்டிகுலர் டைம்ல அவங்க சொன்ன டைம்ல நம்மளால டிலே ஆயிடுது, கொடுக்க முடியாம போயிடுது.
அது
அப்போ அவங்க பேசுற பேச்செல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு, பயம் வந்துருது. அப்போ நம்மளுக்கு எதுவும் நடக்காதா, அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல சார். ரொம்ப குழப்பம் கலந்த ஒரு மனநிலையில இருக்கேன்.
இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெற்றி அடையணுங்கிற நோக்கம் உறுதியா இருக்கு. அதுல ஏன்னா உங்களோட நோக்கம் சரியா இருந்தாலும் அந்த நோக்கம் சார்ந்து உங்க சிந்தனை இல்லைங்கிறது தான் பிரச்சனை.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா நம்ம சிந்தனை இப்போ உங்களுக்கு வெற்றி அடையணுங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா உங்களுக்கு பயம் வருது அப்படின்னா, நாம ஏதோ ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம ஒரு தடவை சரியா நடந்துக்காம போயிருப்போம்.
ம். ஆ. ம். ம். ம்.
அதனால சில கசப்பான விஷயங்கள் நடந்திருக்கும் இல்லையா?
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார்.
அந்த கசப்பான விஷயங்களால பாதிக்கப்பட்ட நம்ம மனசு அதே எமோஷனல் பக்கம் டிராவல் ஆக ஆரம்பிச்சிருக்கும்.
ம்.
நாம இதை கவனிச்சிருக்க மாட்டோம்.
ம். ம்.
அடுத்த தடவை இது நடக்கும் போதும் போன தடவை மாதிரி அந்த தடவை மாதிரி இது நிகழ்ந்துடக்கூடாதுங்கிற எச்சரிக்கை உணர்வு நம்ம மனசுல இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
இதுக்காக நீங்க ரொம்ப கடுமையா முயற்சி பண்ண ஆரம்பிப்பீங்க.
ம். ம்.
சிக்கலே எங்க இருந்து தான் ஆரம்பிக்குது. இந்த கடுமையான முயற்சி என்ன பண்ணும்னா, நீங்க எந்த எண்ணத்துல இந்த முயற்சி எல்லாம் பண்றீங்க?
ம். ம்.
கண்டிப்பா எப்படியாவது அவங்களுக்கு குடுத்துறணும், அந்த டைமிங்ல எப்படியாவது குடுத்துறணும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வுல தான் நீங்க அதை பண்றீங்க.
கண்டிப்பா நம்ம சக்சஸ். ம். ஆமா. ம். முயற்சி பண்ண. Correct sir. Correct.
அப்ப என்ன அர்த்தம்னா, நம்மளால கொடுக்க முடியாது, ஆனா நம்ம இதை எப்படியாவது செஞ்சிடணும் அப்படிங்கறத உங்களை அறியாம உங்களுக்குள்ள நீங்களே இதை ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறீங்க.
ம். ம். ம்.
உங்களால முடியாதுன்னு நீங்களே உங்களை அறியாம நம்ப தொடங்கும் போது, இப்ப நீங்க நம்பலாம் செய்யல, சும்மா உங்களோட சிந்தனை பாதை என்ன பண்ணுதுன்னா அந்த வழியில உங்களை நம்பிக்கைங்கிற ஒரு விஷயத்த உருவாக்குது, பிலீவிங் சிஸ்டம்.
ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, கடைசி வரைக்கும் போராடுவீங்க. நீங்க என்ன பயத்துல இருந்து இந்த செயல்களை தொடங்குனீங்களோ அந்த பயம் எக்ஸாக்டா எக்ஸிக்யூட் ஆகும். அங்க அதே விளைவு தான் உங்களுக்கு நடக்கும். அங்கேயும் நீங்க உங்களால கொடுக்க முடியாது.
நீங்க திரும்ப காயப்படுவீங்க. இந்த ஏற்கனவே எதிர்பாராம நடந்த இந்த எமோஷனல், அந்த எமோஷனலோட இந்த எமோஷனல் ஆட் ஆகும். அப்ப இது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்.
அடிக்கடி இந்த மாரி நடக்குது சார். நெறைய டைம் அந்த மாரி.
அதுதான் சொல்றேன். ஏன்னா இத நீங்க பிரேக் பண்ணல. ஒரு தடவ நடந்தது தொடர்ந்து நடக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல.
ஓகே. ம்.
ஆனா நாம அத பிரேக் பண்ணாம அதனால பாதிக்கப்பட்டுட்டோம். அதுவும் நீங்க எமோஷனலா பாதிக்கப்பட்டுட்டீங்க. ரொம்ப ஃபுல் கான்சன்ட்ரேட் குடுத்துட்டீங்கன்னா, இது வந்து பேட்டர்ன் தான்.
ம்.
Subconscious pattern. ஒரு தடவ லாக் ஆயிட்டீங்கன்னா, மறுபடி, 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 மறுபடியும் அது நடக்கும். இத பிரேக் பண்ணணும்னா, நாம உண்மையிலேயே குடுக்க முடியாத, ஏன்னா நீங்க முதல்ல கரெக்டான நேரத்துக்கு குடுக்க முடியும்னு நம்பி இருந்தீங்கன்னா, நீங்க இவ்வளோ கடுமையா போராடி இருக்க மாட்டீங்க.
ம். ம்.
கேஷுவலாவே உங்களால செய்ய முடியும்னு நீங்க ஈஸியா அத ஹேண்டில் பண்ணியிருக்க முடியும்.
ஓகே. ஆ.
ஆனா நம்ம மனசு இதுவரைக்கும் நடந்த விஷயங்கள வச்சு, அத கஷ்டப்பட்டாவது செஞ்சிரணும், அந்த பேர காப்பாத்திரணும்னு போராடும்போது, இல்லாதத தான் உணர்றீங்க.
ம்.
அந்த இல்லாதது தான் மறுபடியும் உருவாகும். இங்க அதுதான் சிக்கலே. இப்ப நீங்க இந்த விஷயத்த அப்படியே தூக்கி ஓரமா வச்சுட்டு, நம்ம குடுத்துறலாம், முயற்சி பண்ணலாம்.
ம்.
இந்த மனநிலையில நீங்க செஞ்சீங்கன்னா, நீங்க 4 நாளைக்கு முன்னாடியே இந்த விஷயத்த செட்டில் பண்ண முடியும்.
ம்.
அப்ப அந்த விஷயமும் உங்களுக்கு இது நடக்காது.
கண்டிப்பா சார்.
இப்போ நல்லபடியா சந்தோஷமா இந்த தடவ குடுத்துருவோம்.
ம்.
சரி குடுத்துட்டீங்களே அப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷத்த நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணா, கான்ஃபிடன்ஸ் இன்கிரீஸ் ஆகும்.
ம்.
ஆனா அப்படி இல்லாம நமக்கு மறுபடியும் அந்த வார்த்தைகள கேட்டுறக்கூடாது, அதே மாரி விஷயங்கள் நடந்துறக்கூடாதுங்கிறதுல நீங்க செயல் செய்ய தொடங்குனீங்கன்னா, இந்த பயத்த தவிர்க்க முடியாது.
ம்.
ஏன்னா நம்ம சிந்தன பாதை தான் நம்பிக்கையையும் உருவாக்குது, பயத்தையும் உருவாக்குது.
ம்.
ஆனா உங்க விடாமுயற்சி உங்க நோக்கத்தின் பக்கம் இருக்கிறதுனால நீங்க சர்வைவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது ஒண்ணுதான் அதுல நமக்கு பலமா இருக்குது. அப்போ உங்க சிந்தன பாதை நீங்க கொஞ்சம் சரி பண்ணிட்டீங்கன்னா, இது ஒரு விஷயமே கிடையாது.
ம்.
உங்களால முடியும்னு நீங்க முதல்ல நம்பணும். அப்பதான் இந்த உலகம் நம்பும். ஏன்னா நீங்க உணர்ந்திருந்தீங்கன்னா, உங்களோட செயல்பாடுகள் வேற மாரி இருந்திருக்கும். இந்த மாரி இருந்திருக்காது.
ம்.
நீங்க அவங்கள ஃபேஸ் பண்ணும்போது கூட உங்களோட நம்பிக்கை வெளிப்பட்டிருக்கும்.
ம்.
அவங்களும் நம்பியிருப்பாங்க. இந்த மாரி வார்த்தைகள் வெளிப்பட்டிருக்காது அவங்க கிட்ட இருந்து கூட.
ம்.
ஆனா நாமளே பயப்படுறோம்.
ம். ம்.
இன்னைக்கு குடுக்கலைன்னா 2 நாள்ல எப்படி குடுக்குறது? அந்த பயத்திலேயே தான் அந்த 2 நாள் டைம் சொல்லுவோம். 1 வாரம் டைம் சொல்லுவோம். அந்த பயம் அவங்கள போய் சேர்ந்துரும்.
ம்.
அவங்களுக்கு சந்தேகம் வந்துரும்.
அவங்களே அதான் அவங்களே என்னங்கிறாங்க, ஒரு தடவ 2 தடவ பரவால்ல.
எப்படி
நீங்க எப்ப பாரு ஒரு ரீசன் நோட் தான் பண்றீங்க. பட் அதுக்கு உண்டான முயற்சி எடுக்க முயற்சி எடுக்கிறது நம்ம பக்கம்.
ஆ.
அது அவங்களுக்கு தெரிய வாய்ப்பு கிடையாது.
தெரிய வாய்ப்பு இல்ல.
ம்.
ஏன்னா நடக்கலைல்ல.
தெரிய வாய்ப்பு ம். ஆ.
அவங்களுக்கு அது மட்டும் தான் தெரியும். ஆமா, ரிசல்ட்ட மட்டும் வச்சு தான் நீங்க யாருங்கிறத மக்கள் முடிவு செய்வாங்க. நீங்க எந்த எஃபோர்ட் போடுறீங்கங்கிறது அவங்களுக்கு தெரியாது.
ம்.
ஆனா இங்க என்ன சிக்கல்னா, நீங்க என்ன நோக்கத்துல எஃபோர்ட் போடுறீங்கங்கிறது தான் உங்க விளைவ தீர்மானிக்குது.
கண்டிப்பா.
பயம் உங்களுடைய அடிப்படை நோக்கமா இருக்கா?
ம்.
இல்ல நிம்மதியும், சந்தோஷமும் உங்களோட அடிப்படை நோக்கமா இருக்காங்கிறது தான் உங்க சிந்தன பாதையையும், விளைவையும் தீர்மானிக்குது. இத நீங்க டிசைட் பண்ணிட்டா, இது சரியாயிடும்.
எனக்கு இல்ல, எனக்கு பயமும் இருக்கு, நம்மளால முடியும் அப்படிங்கிற கான்பிடென்ட்டும் இருக்கு. அதுக்கு தகுந்த ஒர்க்கும் போடுறேன்.
அந்த கான்ஃபிடன்ட் வேற. அதாவது உங்க பயத்த சமாதானப்படுத்தக்கூடிய வார்த்தைகளால உருவாகக்கூடிய விஷயம் கான்ஃபிடன்ட் கிடையாது.
ஓகே.
கான்ஃபிடன்ட் வந்து அமைதியா இருக்கும். அதுக்கு வார்த்தைகள் தேவையில்ல. ஒரு விஷயம் சரியா நடக்கும்னா, நம்ம அத பத்தி பெருசாவே யோசிக்க மாட்டோம்.
ம். ம்.
நம்பிக்கை இருக்குன்னா, உங்களுக்கு அத பத்தின அதீத சிந்தனைகள் வராது.
ம்.
அதான் நம்பிக்கை. ஆனா நம்ம வார்த்தைகளுக்கு சொல்லிக்கிற விஷயங்கள் எல்லாம் நம்பிக்கை ஆகாது.
நீங்க சொல்றத பார்த்தா என்ன நானே சமாதானப்படுத்திக்கிறனோ
அவ்வளவுதான் நடக்குது. அதனால தான் உங்களால இருந்து மீண்டு வர முடியல.
அப்படின்னு.
ஏன்னா இது உண்மையான நம்பிக்கை ஆகாது.
நான் என்ன பண்ணணும் சார்? இது நான் என்ன பண்ணணும் சார்?
என்ன உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுல கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு என்ன வேணும்? ஏன்னா
எனக்கு என்னோட ஒர்க்கை வந்து கான்சன்ட்ரேஷன் தப்பாம நான் ஒர்க் பண்ணா மட்டும்தான் அது எனக்கு டைம்க்கு நடக்கணும். அதுக்கு தகுந்த பீப்புள் வந்து நமக்கு வந்து அந்த நேரத்துக்கு அமைஞ்சு கிடைக்கணும். இப்ப நான் வந்து ஒரு இன்சூரன்ஸ்.
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் நல்லபடியா நடக்கணும்.
ம்.
ஒருத்தவங்க கைக்கு ஒரு விஷயம் போய் சேரணும், இல்ல பணம் போய் சேரணும், இல்ல ஒரு நிகழ்வு நடந்து முடியணும்னா, உங்களுக்கு எக்ஸாக்ட்டா அதுதான் வேணும்.
ம். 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 ம்.
இப்ப நீங்க அத டைமிங்க்கு செய்றீங்கங்கிறது விஷயம் கிடையாது.
ம்.
அந்த நிகழ்வு, அந்த விஷயம் ஏதோ ஒண்ணு அவங்க கைக்கு போய் சேரணுங்கிறது, அதுதான் உங்களுக்கு வேணுங்கிறது.
ம். ம். கண்டிப்பா.
அப்போ அந்த விஷயம் அவங்க கைக்கு போகுது. அத அவங்க நல்லபடியா அனுபவிக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்கங்கிறது தான் உங்களுக்கு தேவையானது.
கண்டிப்பா சார். ம்.
நீங்க அதுல கவனம் செலுத்தும்போது, அதனால கிடைக்கக்கூடிய சந்தோஷத்த நீங்க பார்க்கும்போது, அதுக்கு என்ன தேவையோ அத நடத்த வேண்டிய விஷயம் தானாவே நடக்கும்.
ம்.
என்னங்கிறதுல காட்டப்படுற தெளிவு தான் எப்படிங்கிறத வெளிப்படுத்தும். ஆனா நம்ம சிந்தனை எப்பவுமே எப்படிங்கிறதுல தான் அதிகமா இருக்கும்.
ம்.
அதனால என்னங்கிறத தெளிவுபடுத்த ஆரம்பிச்சுட்டீங்கன்னா, நீங்க என்ன எப்படி செயல்படணுங்கிறது இயற்கையே உங்களுக்கு வழிகாட்ட ஆரம்பிச்சுரும்.
ம். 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 Okay sir. ரொம்ப நன்றி.
அத மட்டும் முயற்சி பண்ணுங்க. நன்றி. பேசலாம்.
சார், இப்போ ஒண்ணு நம்ம எதிர்பார்ப்போம், மேனிஃபெஸ்ட் பண்றோம், எல்லாம் பண்றோம்.
ம்.
ஆனா இப்படி வருமா அப்படி வருமா நம்ம மனசு அதுக்கான வழியும் நம்ம மனசே சொல்லுது. இது கரெக்ட் இல்லைன்னு தெரியுது. இது எப்படி அவாய்ட் பண்ண?
ஏன்னா இது நமக்கு ரொம்பவே பழக்கப்பட்ட ஒண்ணு. எப்படி வருதுங்கிறத யோசிக்கிறதுங்கிறது நமக்கு லாஜிக்கலா எப்பவுமே இத்தன வருஷங்களா பழக்கப்பட்டு போச்சு. அது எடுத்த உடனே அந்த எப்படிங்கிறத விட்டுட்டு ஃப்ரீயா இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம் தான். ஆனா இது படிப்படியா நிகழ்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, அன்றாட விஷயங்கள்ல இத கொஞ்சம் அப்ளை பண்ணி பார்க்கணும். பெரிய விஷயங்கள்ல மட்டும் இல்லாம, சின்ன சின்ன விஷயங்கள்ல. ஒரு செயல செய்ய போறதுக்கு முன்னாடி என்ன வேணும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டு, செயல் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா, எப்படிங்கிறது தானா வெளிப்படுறத நீங்க லைவாவே பார்க்கலாம். அத நீங்க அனுபவிக்க அனுபவிக்க என்ன ஆகும்னா, ஓகே நம்ம என்னங்கிறத மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும். எப்படிங்கிறது தானாவே வருதுங்கிற புரிதல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்கும். ஏன்னா அது அனுபவம். பார்க்க பார்க்க வரும். ஏன்னா மனசுக்கு எப்பவுமே எந்த ஒரு கிளாரிட்டியும் இல்லாம, இன்னும் சொல்லப்போனா இருட்டுக்குள்ள பயணிக்கிறதுங்கிறது அதனால முடியாது.
ஓகே.
அது பேனிக் ஆகும், நிறைய யோசிக்கும், பயப்படும். ஏன்னா அதுக்கு எந்த தெளிவும் இல்லை. எப்படி போவோம், என்ன செய்வோம், இது எப்படி நடக்க சாத்தியம் இருக்கு, இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இல்லைன்னா அமைதியா இருக்க முடியாது. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், நமக்கு மேல ஒண்ணு இருக்கு, அது பார்த்துக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, அந்த உண்மையை நாம முன்வைக்கிறோம். ஆனா அதை ஏத்துக்கிறதுக்கு அது கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்ப நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல அப்ளை பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா கேட்கும், புரிஞ்சுக்கும் அந்த விஷயத்த. சரி இப்படி போகலாம், நாம இந்த இடத்துல நிம்மதியா பயணிக்கிறதுக்கு சரிதான் அப்படின்றது புரியும்.
ஓகே சார், நன்றி.
நன்றி. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதை உங்களுடைய உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.